பெங்களூரு கொங்கேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லைக்கு உட்பட்ட கோணச்சந்திராவை சேர்ந்தவர்தான் குருமூர்த்தி. இவரது மனைவி தான் திவ்யா, வயது 36. இந்த தம்பதிகளுக்கு 2 வயதில் ஒரு குழந்தையும் உள்ளது. இவர்களுடன் குருமூர்த்தியின் அம்மாவும் அதே வீட்டில்தான் வசித்து வருகிறார். சலூன் கடையில் குருமூர்த்தி வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று குருமூர்த்தி சலூன் கடைக்கு சென்றுவிட்ட நிலையில் வீட்டில் அவரது மனைவியான திவ்யா மட்டும் தனியாக இருந்திருக்கிறார். பிறகு வேலை முடிந்து குருமூர்த்தி வீட்டுக்கு வந்து பார்த்தபோது திவ்யா வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்திருக்கிறார். அவரது கழுத்தில் இருந்த நகைகளும் காணாமல் போய் இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த குருமூர்த்தி உடனடியாக கெங்கேரி போலீசுக்கு சென்று தகவல் தந்திருக்கிறார். போலீசாரும் விரைந்து வந்து திவ்யாவின் உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்திற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்த விசாரணையும் துவங்கினார்கள். தங்க நகைக்காக திவ்யா கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும் விசாரணை தீவிரமானது. கொலையாளியையும் போலீசார் தேடியும் வந்தனர். ஆனால் கொலையாளி குறித்த எந்த துப்பும் கிடைக்காததால் இந்த கொலை தொடர்பாக தனிப்படை போலீசார் களமிறங்கப்பட்டது. அப்போதுதான் திவ்யா வீட்டிலேயே வாடகைக்கு குடியிருக்கும் மோனிகா என்ற இளம்பெண் மீது சந்தேகம் திரும்பியது. மோனிகாவுக்கு 24 வயது ஆகிறது. கோலார் மாவட்டத்தை சேர்ந்தவர். பெங்களூருவில் ஒரு நிறுவனத்தில் ஒரு வருடமாக டேட்டா என்ட்ரி வேலை பார்த்து வருகிறார். ஆனால் திவ்யாவின் வீட்டிற்கு வாடகைக்கு வந்து 3 மாதங்கள் தான் ஆகிறதாம். மோனிகா இங்கு குடி வந்ததுமே அவரது வீட்டிற்கு ஒரு இளைஞர் அடிக்கடி வந்து சென்று இருக்கிறார். அவரை தன்னுடைய கணவர் என்று மோனிகா அறிமுகப்படுத்தியும் இருக்கிறார். ஆனால் அவர் மோனிகாவின் காதலனாக இருக்கலாம் என்கிறார்கள். அந்த காதலனுக்கு டாடா ஏஸ் வாகனம் வாங்கித்தர வேண்டும் என்பது மோனிகாவின் ஆசையாம். இதற்காக பணத்தையும் சேர்த்து வைத்து வந்திருக்கிறார். அப்போதுதான் திவ்யாவின் கழுத்தில் கிடந்த தங்கத்தாலியை மோனிகா குறிவைத்து இருக்கிறார். அந்த சங்கிலியை பறிக்கும் நாளுக்காக மோனிகா காத்திருந்திருக்கிறார். சம்பவத்தன்று காலையில் குருமூர்த்தி சலூன் கடைக்கு போய்விட்டார். மாமியாரும் காலையிலேயே வேலைக்கு கிளம்பி சென்று விட்டார். திவ்யா தன்னுடைய 2 வயது குழந்தையுடன் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார். இதுதான் சமயம் என்று தீர்மானித்த மோனிகா நைசாக பின்னால் இருந்து வந்து திவ்யாவின் கழுத்தை நெரித்திருக்கிறார். இதில் திவ்யா துடிதுடித்து அங்கேயே விழுந்து இறந்துவிட்டார். பின்னர் திவ்யா கழுத்தில் கிடந்த நகையை பறித்து கொண்ட மோனிகா அங்கிருந்து எதுவுமே நடக்காதது போல கிளம்பி சென்று விட்டார். இவ்வளவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து கெங்கேரி போலீசார் மோனிகாவை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். நகைக்காக ஹவுஸ் ஓனரின் கழுத்தையே நெரித்து கொலை செய்த சம்பவமானது பெங்களூருவில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திவ்யாவின் கழுத்தில் கிடந்தது 36 கிராம் தங்கச் சங்கிலியாம். இப்படி 2 லட்சம் மதிப்புள்ள நகையை வீட்டிற்குள் திவ்யா அணிந்துள்ளதை மோனிகாவின் கண்ணை உறுத்தியதாக தெரிகிறது. ஆனாலும் மெத்த படித்த பெண், அதுவும் 24 வயதையான இளம்பெண் இப்போதே ஜெயிலுக்கு போயுள்ளது அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.